السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده نصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இமாம் ஜமாத்தோடு ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை இமாம் ஜமாத்தோடு நின்று வணங்குவதற்குண்டான உலர் ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய நல்லமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் பொருந்திக் கொள்வானாக. பாவமான காரியங்களை விட்டு அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்து அவனுக்கு பிடித்தமான அல்லாஹ் நல்லமல்கள் செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் முழுமையான முறையில் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களை நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம். சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு நாம் பிரியப்பட்டு செய்கிறது நமக்கு கஷ்டமானதாக போயிடும். நாம் பிடிக்காமல் சில விஷயங்கள் செய்கிறது அது ஹைராக இருக்கும் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்கிறான். நேற்று சொன்னது மாதிரி ஹஸரத் உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், மா நஜாத் மல் நஜாத், வெற்றினா என்ன, வெற்றி நான் எப்படி அடைகிறது, இம்மைக்கும் மறுமைக்குண்டான முழுமையான முறையில் நான் வெற்றியை எப்படி பெற்றுக் கொள்வது, என்ன அமல் செய்தால் நான் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை சொல்லித் தர்றாங்க. மூன்று விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லித் தர்றாங்க. ஒன்று, அம்சிக அலைக லிசானக, உங்களுடைய நாவை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. உங்களுடைய நாவை நீ கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை தாண்டி வார்த்தைகள் வந்து விடாமல் உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல் யஸஅக பைத்துக, உன்னுடைய வீட்டை நீ விசாலமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. உங்களுடைய வீட்டை நீங்கள் விசாலமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. இப்போ நமக்கெல்லாம் தோணலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டை என்ன செய்ய சொன்னாங்க, விசாலமாக கட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரு மிகப்பெரிய அத்தாரிட்டி, மிகப்பெரிய சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு, பிரம்மாண்டமான வீடு கட்டலாம்.
பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான ஹாலு, பிரம்மாண்டமான ரூமு போட்டு எல்லா மக்களும் வரக்கூடிய பிரம்மாண்டமாக அப்படியே பார்க்குற மாதிரி ஒரு வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டுறதா? அது அல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வீடை விசாலமாக்கல் என்று சொன்னது உங்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்துங்கள். உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் விசாலப்படுத்துங்க. எப்போதும் போல சுருமையாக கருமையாக இல்லாமல் சுருக்கி கொள்ளாமல் உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் விசாலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன நாடுறாங்கன்னா, எது குறைவாக இருந்தாலும் அதை தன்னிறைவு கொண்டு பொருந்தி கொள்றது. இப்போ நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கூடயே வேலை பார்ப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. நமக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. என் கூட தானே இருந்தான், திடீர்னு இப்படி வந்துட்டானே, பக்கத்து வீட்டுக்காரியை பார்த்து இப்படி வந்துட்டாளே, இப்படி வந்துட்டாளே அப்படி என்ன செய்யறது, நமக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு பொறாமை வர்றது. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்லித் தரல. அல்லாஹ் யாருக்கு எவ்வளவு நாடி இருக்கிறானோ அது நிச்சயம் கிடைக்கும். நமக்கு இவ்வளவுதான் இருக்குது என்று சொன்னால் அதை கொண்டு பொருந்தி கொள்ளணும். யார் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்தி கொள்கிறார்களோ அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய கூலி வச்சிருக்கிறான். இது மாதிரி சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் ரசூலுல்லாஹுடைய காலகட்டங்களில் நிறைய நடந்துச்சு. சஹாபாக்கள் எல்லாருமே என்ன செய்யல, மிகப்பெரிய செல்வந்தர்களாக இல்லை, எல்லாம் மாட மாலையை கட்டி கோடீஸ்வரர்களாக இல்லை, அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் ஒரு பெண்மணி வர்றாங்க. அந்த பெண்மணி ரசூலுல்லாட்ட வந்து, யார் ரசூலுல்லாஹ், நான் உங்களை என்ன உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னாங்க. அதாவது என்ன திருமணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க ரசூலுல்லாட்ட வந்து. ரசூலுல்லாஹ் ஆமா என்று சொன்னால் அதுக்கு பதில் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னால் அமைதியாக இருந்துருவாங்க. அப்போ அந்த சஹாபி பெண்மணிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய மனைவியாக ஆக்க வேண்டும் என்று யாரை அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அப்படிப்பட்ட பெண்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் திருமணம் முடிப்பது என்பது மிகப்பெரிய அந்தஸ்து. முஃமின் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் தாயாராக அவங்க ஆகிருவாங்க, அவ்வளோ பெரிய அந்தஸ்து. அதன் காரணம் ரசூலுல்லாஹுடைய மனைவியாக நாமும் ஆகிடக்கூடாது என்ற இயக்கத்தில் சஹாப பெண்கள் எல்லாம் ரசூலுல்லாட்ட போய் கேட்பாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணிடத்தில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே ஒரு சஹாபி எந்திரிக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அந்த பொண்ணை வேணா எனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ், அந்த பொண்ணை வேணா எனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபிட்ட, சரி இந்த பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குது, மகர் என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கறதுக்கு மகர் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. உடனே வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு, யார சொல்ல என்கிட்ட ஒன்றுமே இல்லை யார சொல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை நல்லா பாருங்களேன், ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்களேன். ஒன்றுமே இல்லை யார சொல்லுதா. இல்லை இரும்பு பொருட்களாவது, அதாவது மோதிரமாவது ஏதாவது இருக்குதா? அந்த காலகட்டங்களில் இரும்பு மோதிரத்தை அணிந்து கொள்வது என்பது அப்போ தடுக்கப்படலை. தங்க ஆண்களுக்கு தங்கம் ஹராமாக்கப்பட்டது எல்லாம் பின்காலத்தில் தான். அப்போ என்ன செய்யறாங்க, ஏதாவது மோதிரங்கள் ஏதாவது வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பெருமானார் சில ஒரு ஓடி போய் அந்த சஹாபி என்ன செய்கிறாங்க, ஒரு இரும்பு மோதிரத்தை தூக்கிட்டு ஓடியாடுறாங்க. இந்த மோதிரத்தை மகராக கொடுத்து இந்த பொண்ணை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க.
இதே மாதிரி இன்னொரு சஹாபியினுடைய வாழ்க்கையில் நடக்குது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த பொண்ணை திருமணம் முடிச்சு கொடுங்க. இப்போ உங்கள்கிட்ட என்ன இருக்குது? அந்த சஹாபி அதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை யா ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னோன்னே, சீங்க, உங்களுடைய உள்ளத்தில் அருள்மறையாம் திருக்குரான் ஏதாவது இருக்குதா? அதாவது ஏதாவது சூறாக்களை மனனம் செஞ்சிருக்கிறீங்களா, குரானை மனனம் செஞ்சிருக்கிறீங்களா என்று கேட்குறாங்க. உடனே அந்த சஹாபி சொல்கிறாங்க, யார் சொல்லுதா, எனக்கு இந்தந்த சூறாக்கள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இந்த சூறாக்களை அருள்மறையாம் திருக்குரானை உங்களுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்து, அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் அந்த மனைவியை மகராக மனமுடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க. குர்ஆனை மகராக வைத்து அந்த பெண்ணை மனமுடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லாதவர்களாக சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. இன்னொரு சஹாபி ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுக வச்சவன ஒவ்வொரு தொழுகையும் தொழுக வச்சு என்ன செஞ்சிருவாங்க, சலாம் கொடுத்த உடனே வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சஹாபாக்கள் என்ன செய்ய நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்மளையே ஒருத்தர் தொழுக வர்றாருன்னா திடீர்னு ஓடி போனால் என்ன செய்வோம், என்ன இந்த ஆள் திடீர் திடீர்னு ஓடி போயிடுறான், என்ன ஏதுன்னு தெரியலையே, ரசூலுல்லாஹுடைய துவா கேட்காம போயிடுறாரா, இல்லை ரசூலுல்லாஹுடைய பயான் பிடிக்காம போயிடுறாரா, இல்லை எதை மறுக்கிறாரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையை புறக்கணிச்சுட்டு ஓடுறாரா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செய்தி போகுது. உடனே கூப்பிடுறாங்க. இப்போ நம்ம எப்படி உட்கார்ந்து ஃபஜ்ர் தொழுதுட்டு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறோமோ அதே போல் ரசூலுல்லாஹுடைய சபையில் நடக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இதுபோல் திரும்பி உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு என்ன செய்வாங்க, மக்களுக்கு உபதேசம் செய்வாங்க, மக்களுடைய மார்க்க சட்டங்களை விளக்கி கொடுப்பாங்க, கணவனுடைய விளக்கத்தை சொல்லி தருவாங்க, மக்கள் சந்தேகம் கேட்பாங்க, சந்தேகத்தை விளக்கி கொடுப்பாங்க. இப்படி ரசூலுல்லாஹுடைய ரொட்டீன் ஒர்க்கு இது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து. அந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய இந்த அமலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூர்ணமான முறையில் பொருந்தி கொள்வானாக. அப்ப அந்த சஹாபி என்ன செய்கிறாங்க, தொடர்ந்து ஓடி போயிடுறாங்களே, தொழுகை முடிச்சுட்டு ஓடி போயிடுறாங்களே என்று ரசூலுல்லாஹ் கம்ப்ளைண்ட் வந்தோடனே அந்த சஹாபியை கூப்பிட்டு என்ன விஷயம் இப்படி ஓடி போகிறீங்க, என்ன எதனால் இப்படி போயிடுறீங்க என்று கேட்கும்பொழுது அந்த சஹாபி சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல இருக்கிறது எனக்கும் என் மனைவிக்கும் சேர்த்து ஒரே ஒரு ஆடை தான் இருக்குது, ஒரே ஒரு துணி தான் இருக்குது. இரண்டு பேர்களும் முழுமையான முறையில் பரிபூர்ணமான உடுத்திக் கொள்வதற்கு இரண்டு ஆடை கூட அவங்கள்ட்ட இல்லை, என்ற ஒரே ஒரு ஆடை தான் இருக்குது. நான் தொழுகைக்கு வரும்போது அந்த ஆடை நான் உடுத்திக் கொள்வேன். நான் போய் முடித்தோடனே என்னுடைய மனைவி என்ன செய்வாங்க, ஒரு குழிக்குள்ளே இறங்கி நின்றுக்கிட்டு குறைந்த ஆடையை, அதாவது தன்னுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடை மட்டும் அணிந்து கொண்டு என்ன செய்வாங்க, ஒரு குழிக்குள்ளே இறங்கிடுவாங்க. நான் தொழுகையை முடிச்சுட்டு வந்து என்னுடைய மேலங்கியை கடுத்து குடிப்பேன், அதை மாட்டிக்கிட்டு அவங்க தொழுவாங்க யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர்.
எந்த அளவுக்கு வாழ்ந்துருந்தாங்க சஹாபா பெருமக்கள். நம்ம இடத்துலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அல்லாஹ் 3 வேளை உணவை நிரப்பமாக கொடுக்குறான். நமக்கு பிடித்தமான ஆடையை நம்ம உடுத்திக்கிறோம். நமக்கு என்ன தேவையை நம்ம வாங்கி சாப்பிட முடியுது. நமக்கு எங்கே தேவையோ அங்கெல்லாம் போக முடியுது. ஆனால் ஒருவேளை துணியை என்ன செய்ய முடியல, சரியான முறையில் உடுத்த முடியாத நிலைமைக்கெல்லாம் சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒருவேளை சாப்பாடு சரியான முறையில் உணவு உண்பதில் கூட வழி இல்லாமல் இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டங்களை என்ன செய்யலை, என்னுடைய கணவர் காசு பணம் இல்லாமல் இருக்கிறாரு, சொத்து சுகமாக இல்லாமல் இருக்கிறாரு, அதனால எனக்கு இந்த கணவர் வேணான்னு சொல்லிட்டு எந்த மனைவியும் தலாக்கு கொடுக்கல, எந்த கணவரும் தலாக்கு விடலை, எந்த மனைவியும் ஹுலா வாங்கிட்டு போல. ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டங்களில் பொருளாதாரத்தை காட்டி எந்த ஒரு தலாக்குமோ ஹுலாவும் நடக்கலை. எல்லாரும் பொருந்தி கொண்டாங்க. அல்லாஹ் எனக்கு இது கொடுத்திருக்கிறான், இதை கொண்டு அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மென்மேலும் சிறப்பாக்கி வைப்பான் என்று அல்லாஹ்வுடைய கலாக்கத்தை என்ன செஞ்சாங்க, பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். மிகப்பெரிய செல்வந்தர்களாக அவருடைய உள்ளத்துல வாழ்ந்தாங்க. அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பொறுத்தவரை அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றாங்க. சஹாபாக்கள்ல எந்த சஹாபியுமே நிறைவான ஒரு வாழ்க்கை வாழலை. ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்தவரை நிறைவான வாழ்க்கை இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவரோட வாழ்ந்த வாழ்க்கை மிக அமல்களை பொறுத்தவரை நிறைவாக இருந்துச்சு, நன்மைகளை பொறுத்தவரை நிறைவாக இருந்துச்சு. அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கிக்கிட்டாங்க. வலவு கான பிஹிம் ஹசாசா, அன்சாரி சஹாபாக்கள்லாம் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களுக்கும் கொடுத்தாங்க. காரணம், ரப்புடைய பொருத்தத்திற்காக வேண்டி. ரப்புடைய எது முறையிட்டாலும் ரப்பிடத்திலே முறையிடுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் ஒரு திருமணம் முடிப்பது என்பது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஒரு குமரை கரை சேர்ப்பது என்பது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆணுக்கு திருமணம் முடித்து வைப்பது என்பது ரொம்ப சிரமமாக இருக்குது. பெண் கிடைக்கல. அப்படியே பெண் இருந்தாலும் ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க. ஆண் இவ்வளவு எனக்கு இவ்வளவு கொடுத்தாதான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்கிறாங்க. எத்தனையோ தலாக்கு. என்னுடைய கணவர் இப்படி ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். ஒரு பெண்மணி திடீர்னு எனக்கு வந்து குலா கொடுங்க, என்னுடைய கணவரிடத்தில் எனக்கு என்ன செய்யுங்க, விவாகரத்து வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன காரணமா? என் புருஷன் என்னை ஷாப்பிங்கே கூட்டிகிட்டு போக மாட்டுறாரு, எனக்கு என்ன செய்ய மாட்டாரு, லிப்ஸ்டிக்கு மேக்கப் செட்டே வாங்கி தர மாட்டாரு, என்னை சினிமாவை கூட்டிகிட்டு போக மாட்டாரு, என்னை வந்து பீச்சு பார்க்குன்னு அழைச்சிட்டு போக மாட்டாரு, என்ன செய்ய மாட்டாரு. அப்படி இப்போன்னு மற்ற பெண்களெல்லாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன என்னுடைய வாழ்க்கையில் இருக்க மாட்டேங்குது. எனக்கு நகை வாங்கி தர மாட்டுறாரு, எனக்கு ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக துணி வாங்கி தர மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த என்ன செய்யுச்சு, எனக்கு தலாக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு குலா வாங்கி கொடுங்க, எனக்கு விவாகரத்து பண்ணுங்கன்னு சொல்லுது. அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு நம்முடைய பெண்களுடைய நிலைமை இருந்துகிட்டு இருக்குது.
எப்படியெல்லாம் சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய பெண்கள் வாழ்ந்தாங்க, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதை வைத்து போதுமாக்கி கொண்டார்கள். அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்தான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயத்தை சொன்னாங்க. முதல் விஷயம், அம்சிக அலைக லிசானக, உங்களுடைய நாவை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வீட்டை விசாலமாக்கி கொள்ளுங்கள், அதாவது உங்களுடைய உள்ளத்தை விசாலமாக்கிக்கிறங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம், பொன் செய்யும் மருந்து என்று சொல்லுவாங்க. அதுபோல அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய கூலியை தருவான் என்று, மிகப்பெரிய வெற்றியை தருவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு என்னை சொன்னார்களோ, எதன்படி வாழ்ந்து காட்டினார்களோ அதன்படி வாழ்வதற்கு உண்டான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. இதை சொன்னோம், இதை கேட்பது வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன், ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.